ஹாய்ங்க, இன்றைக்கி கற்பூரவள்ளியை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஃப்ரெஷ் கற்பூரவள்ளி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு கா ஒரு கொழுந்து, அதாவது ஒரு கிளையை வந்து உடச்சி வச்சாலே நல்லா வளர்ந்து வந்துடும். ஸோ கொஞ்சமாக ஒரு மண் தொட்டியில் எடுத்து நீங்கள் வச்சிட்டிங்கனாலே போதும். சளி இருமல் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா ரெண்டு இலையை பிச்சு லைட்டாக அப்படியே நெருப்பில் சுட்டு நீங்கள் அந்த தண்ணியை பிழிஞ்சு குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ வந்து நான் வந்து இதில் தோசை செய்ய போகிறேன். ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ ரெண்டு கொத்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா தூசி இதெல்லாம் இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வதக்கிக்கலாம். இதில் ஒரு இரும்பு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கட்டும். இது கூட உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம். ஸோ இவ்வளோ தான். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இது சேர்க்காமையும் நீங்கள் வெறுமனே கற்பூரவள்ளியை மட்டும் மிக்சர் ஜாரில் அரைச்சி தோசை மாவில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணியும் சாப்பிட்லாம். ஸோ எப்படி சாப்பிட்டாலுமே கற்பூரவள்ளி வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ தொண்டை கரகரப்பாக இருக்குது, தலைவலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு இலையை பறித்து அப்படியே ஆவி பிடிச்சிக்கலாம். ஒரு சொம்பில் ரெண்டு இலையை போட்டு அதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அதை அப்படியே உங்களோட முகத்துக்கு நேராக வச்சிங்க அப்படின்னா அந்த காற்றை நீங்கள் உள்ளே இழுக்கும்போது உங்களுக்கு சளி இருக்குது அப்படின்னா அது அப்படியே கரைஞ்சி வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த இலையோட கலர் வந்து மாறணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தோசை கல் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து இந்த இலையெல்லாம் வச்சிங்க அப்படின்னா அது ஹீட் ஆகி அந்த இலையோட கலர் வந்து நல்லா மாறிடும். அதுக்கப்புறமா அதை பிழிஞ்சிங்க அப்படின்னா அந்த சாறு வரும். ஸோ அந்த சாறில் கொஞ்சமாக தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து குடிக்கலாம். ஸோ இப்போ இந்த கற்பூரவள்ளியுமே நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான். இது வதங்கினதுக்கப்புறமா இதை ஆற வச்சு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உப்பு வந்து நீங்கள் தோசை மாவில் போட்டிருக்கீங்க அப்படின்னா போட வேண்டாம். இல்லை போடலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள். ஆனால் நம்ம வந்து இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு வந்துட்டு செய்யாமல் விட்டுருவோம். பட் அப்படி இல்லை, நீங்கள் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். கற்பூரவள்ளியில் நிறையா டிஷ்ஷஸ் பண்ணுறாங்க. வ பஜ்ஜி போட்டு செய்கிறாங்க. அதுக்கப்புறமா கற்பூரவள்ளி ரசம், கற்பூரவள்ளி துவையல், கற்பூரவள்ளி சாதம், சூப், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ வாரத்தில் ஒரு டைமாவது எடுத்துக்கோங்க. இந்த உப்பு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து முருங்கை இலை உப்பு. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுமே வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தோசை மாவு இருக்கு இல்லையா, அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பச்சை மிளகாவோட காரம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவை கூட கம்மி பண்ணிடுங்க, இல்லை சேர்க்காம கூட விட்டுருங்க. பட் மிளகு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது குட்டி குட்டி ஊத்தாப்பமாக செய்யலாம், இல்லை பெரிய நல்லா முருகலாக தோசையை போட்டு சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடுங்க. ஸோ இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். ஸோ தோசை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து இட்லியாக கூட ஊற்றிக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து குட்டியாக ஒரு ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இது மேலே உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் போடணுமோ, கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி அந்த மாதிரி டாப்பிங்ஸ் கூட போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் வெங்காயம் மட்டும் பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்திருக்கேன். இது கூட இட்லி பொடி இருந்தது அப்படின்னா நீங்கள் இட்லி பொடியும் கூட தூவிக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. சூப்பரான கற்பூரவள்ளி தோசை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கற்பூரவள்ளி எங்கள் வீட்லேயே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூவெல்லாம் வாங்குவீங்க இல்லையா, பூ கீரைலாம் வாங்குறவங்க கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. ஒரே ஒரு கிளை மட்டும் வச்சிங்கன்னா போதும், அது அந்த தொட்டியவே ஃபுல்லாக வளர்ந்துரும். அந்தளவுக்கு சீக்கிரம் வளர்கிற ஒரு செடி தான் கற்பூரவள்ளி. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு செடியாவது வளர்த்தி வைங்க. சேம் இதே மாதிரி பீட்ரூட் தோசையும் செய்யலாம். ஸோ ரெண்டு தோசையுமே பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது அண்ட் ஹெல்த்தியான.